Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மனை மற்றும் மனைப்பிரிவுகள் பற்றிய தமிழக அரசு ஒரு முக்கிய அரசாணை ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த அரசாணை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மூலமாக ஒரு முக்கிய அரசாணை ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நகர்ப்புற வளர்ச்சி இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகளில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அல்லது அதற்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட மனைப்பிரிவுகளை விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்துறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து அரசாணையெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதில் விதிகள் மற்றும் இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறது எப்படி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அதை வந்து விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து அரசாணை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஜியோவில் சொல்லப்பட்ட தகவல் மாதிரியே உங்களுக்கு இடங்கள் இருக்குது, பிளாட்டு அல்லது லே அவுட்டு ரெகுலரைசேஷன் பண்ணணும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட அலுவலகங்கள் மூலம் நீங்கள் விவரங்களை கேட்டு அப்ளிகேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.